பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டு வருகின்ற இந்த வேளையில் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இருக்கிறது. இவ்வாறு வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இருக்கின்ற இந்த வேளையிலே இலங்கையில் இருக்கின்ற முக்கிய கட்சிகள் இப்போது ஒரு சிறிய விடயங்களுக்காக உடன்பட முடியாத ஒரு நிலையில், ஒரு குழப்பத்தில் இருந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் இடதுசாரி கட்சிகள் இவ்வாறுதான் ஒரு குழப்பத்தில் இருந்து வந்தார்கள். இந்த குழப்பத்தின் காரணமாகத்தான் இவர்கள் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்தது. இப்போது அதே குழப்பம் என்பது தென்பகுதியில் இருக்கின்ற முக்கிய கட்சிகள் எதிர்கொண்டிருக்கிறது. இதுதான் விதியின் ஒரு சதி என்று நாங்கள் சொல்லலாம். இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய தேசிய கட்சியையும் ஒன்றிணைப்பதற்கான பேச்சுவார்த்தை என்பது தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நேற்றைய தினம் கூட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் என்பது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையகத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் குறித்தும் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்தான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் கேஸ் சிலிண்டரை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒரு கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கைக்கான முடிவை இன்று தேர்தல் ஆணைக்குழு வெளியிட இருக்கிறது. இருந்தாலும் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் ஒருவேளை கேஸ் சிலிண்டர் சின்னம் கிடைக்காவிட்டால் யானை சின்னத்திலேயே எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் நேற்றைய செயற்குழு கூட்டத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய தேசிய கட்சியையும் இணைப்பது தொடர்பான கலந்துரையாடலும் இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய கூட்டத்திலிருந்து அகில விராஜ் காரியவசம், ஆசு மாரசிங்க, நவீன் திசாநாயக்க ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியோடு எதிர்வருகின்ற பொது தேர்தலில் இணைந்து போட்டியிட வேண்டும் என்பதான ஒரு கருத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நிபந்தனைகளை ஏற்க முடியாது என்ற கருத்திலும் அங்கிருந்த அனைவரும் ஒன்றித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஐக்கிய மக்கள் சக்தி போட்ட அந்த நிபந்தனை தான். அந்த நிபந்தனை தான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அந்த தலைவர் பதவியிலிருந்து விலகி அந்த பதவிக்கு ருவான் விஜயவர்தனவை நியமிக்க வேண்டும் என்கின்ற அந்த நிபந்தனையின் காரணமாகத்தான் நேற்று அங்கிருந்த அனைவரும் இந்த நிபந்தனையின் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணையவே முடியாது. ஆனால் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து போட்டியிடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்கின்ற ஒரு கருத்தில் தான் நேற்றைய செயற்குழு கூட்டத்தில் இருந்த அனைவரும் இருந்திருக்கிறார்கள். எனினும் ருவான் விஜயவர்தனுடைய பெயரை முன்மொழிந்ததன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்கவனுடைய விருப்பமாக இருப்பதுதான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தன்னோடு கூட்டணியாக இருந்த எல்லோரையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை போட்டியிடுவதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த விடயத்தையும் கூட அவர் நேற்றைய கூட்டத்தின் போது சுட்டிக்காட்டியிருந்திருக்கிறார். நேற்றைய செயற்குழு கூட்டத்தின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைப்பாளர்களுக்கு இடையிலான ஒரு கூட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தின் போது அங்கு வந்திருந்த அத்தனை அமைப்பாளர்களும் ஐக்கிய தேசிய கட்சி எதிர்வருகின்ற பொது தேர்தலில் நாங்கள் யானை சின்னத்தில் தான் களமிறங்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சுதந்திர கட்சியும் மஹிந்த யாப்பா அபேவர்தன, நிமல் லான்சாவோடு கூட்டணி அமைத்த அந்த கூட்டணியினர் எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே யானை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று கதிரை சின்னத்தில் போட்டியிட வேண்டும், அப்படி இல்லை என்றால் கிண்ணம் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவில் அவர்கள் இருப்பதாக தெரிகிறது. இப்போது சஜித் பிரேமதாசாவினுடைய இந்த தோல்விக்கு மிக பிரதானமான காரணம் என்பது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ப்ளூ பிரிண்ட் தான் மிக பிரதானமான காரணம் என்று ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே இப்போது ஒரு குழப்பம் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த ப்ளூ பிரிண்ட் விஞ்ஞாபனத்தை தயாரித்தவர்கள் தான் ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம், எரான் விக்ரமரத்ன ஆகியோர் தான் இந்த ப்ளூ பிரிண்டை தயாரித்திருக்கிறார்கள். இந்த ப்ளூ பிரிண்ட் விஞ்ஞாபனத்தின் காரணமாகத்தான் சஜித் கடந்த தேர்தலிலே தோல்வி அடைந்தார் என்கின்ற ஒரு கருத்து இந்த கூட்டணிக்குள் எழுந்ததன் காரணமாக இப்போது அந்த கூட்டணிக்குள் இது ஒரு சர்ச்சையாக மாறி ஒரு குழப்பத்தில் சென்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இவர்கள் மூன்று பேரையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியிலிருந்து விலக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் இப்போது இந்த கூட்டணிக்குள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக நாங்கள் ஜனாதிபதி தேர்தலினுடைய முடிவுகளை பார்க்கின்ற போது இவர்கள் மூன்று பேரும் அவர்களுடைய தொகுதியிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். எனினும் கபீர் ஹாசிம் இப்போது சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் லக்ஷ்மண் பொன்சேகாவோடு நெருங்கிய ஒரு தொடர்பில் இருந்து வருகிறார். இவர்கள் இரண்டு பேரையும் இணைத்தது கபீர் ஹாசிமினுடைய மச்சான் முசம்மில் என்றும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படி இருந்தாலும் இதில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவென்று அவர்களுக்குத்தான் தெரியும் என்றுதான் எங்களால் சொல்ல முடியும். இதற்கிடையில் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாமல் ராஜபக்ஷ ஹம்பாந்தோட்டையை விட்டு வெளியில் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பதாக லங்கா தீப பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு தான் 2020ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ ஹம்பாந்தோட்டையை விட்டு குருநாகலில் பாராளுமன்ற தேர்தலிலே அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் நாமல் ராஜபக்ச கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலேயே 26,707 வாக்குகளை பெற்றிருந்தார். இதன் மூலமாக அந்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலே அவர் 4வது இடத்திற்கு தான் வந்தார். ரணில் விக்ரமசிங்க கூட இதே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 33,217 வாக்குகளை பெற்றிருந்தார். இதனால் எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்டால் பாராளுமன்ற உறுப்பினராக பெற முடியாது என்று தெரிந்த நாமல் ராஜபக்ச குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட நாமல் ராஜபக்ச குருநாகல் மாவட்டத்திலே 38,230 வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் நாமல் ராஜபக்ச எதிர்வரக்கூடிய பார்லிமன்ற தேர்தலிலே தேசிய பட்டியல் மூலமாகத்தான் பார்லிமன்றத்துக்கு வரப்போகிறார் என்கின்ற தகவல்களும் எங்களுக்கு கிடைக்கின்றன. இதற்கிடையில் திலித் ஜெயவீரவும் இப்போது அரசியலிலே ஒரு புதிய ஆட்டத்தை சத்தம் இல்லாமல் ஆடிக்கொண்டு வருகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். மிகவும் பிரபலமான அரசியல்வாதிகளை இவர் தன்னுடைய கட்சியின் பக்கம் எடுத்துக்கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. இதற்கு முன்பதாக திலும் அமுனுகமவை இவர் எடுத்திருந்தார். இப்போது ரொசான் ரணசிங்க கூட இவரோடு சேர்ந்திருக்கிறார். எவ்வாறாயினும் பல அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்ற போது இப்போது தேசிய மக்கள் சக்தி குதிரை பந்தயத்தில் முன்னணியில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.